நிறைய பேர் வந்து பரோட்டா வந்து எப்படி பண்ணுன்றது கேட்டிருந்தீங்க. அதாவது பரோட்டாவை நல்லா கோல்டன் ப்ரௌனில் கிறிஸ்பியாக எப்படி பண்ணுன்றத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம இருபது கிலோக்கு பரோட்டா மாவு தான் ரெடி பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு கிலோக்கு நீங்கள் பண்ணணும்னா எவ்வளோ மெஷர்மெண்ட் எடுக்கணுன்றதையும் தெளிவாக வந்து சொல்ல போகிறாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம எடுக்க போகிறது பார்த்தீங்கன்னா தண்ணி தாங்க எடுக்க போகிறோம். தண்ணியோட அளவு பார்த்தீங்கன்னா கிராமில் எடுக்கும்போது ஒரு கிலோக்கு ஐநூறு கிராம் தண்ணி எடுக்கணும். அதுவே லிட்டரில் எடுக்க போறீங்கன்னா ஒரு கிலோக்கு ஐநூற்றம்பதுலேருந்து அறுநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம இருபது கிலோ பண்ண போகிறதுனால பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பத்து கிலோ கிட்ட எடுத்திருக்கோம். இதுவே நீங்க லிட்டர்ல எடுக்கிற மாதிரினா ஒரு பதினொன்னுல இருந்து பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் எடுத்தீங்கன்னா கரெக்டா இருக்கும். நம்ம கிட்ட இருக்க பரோட்டா மிஷின்ல வந்து இதை ஆட் பண்ணிக்கிறீங்க. ஒருவேளை நீங்க வீட்டுல பண்ற மாதிரி அதாவது ஒரு பவுல் மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்து அந்த பாத்திரத்துல தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உப்பு வந்து எடுத்துக்கிறேங்க. உப்போட அளவு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோக்கு இருபது கிராமுங்க. இப்போ நம்ம வந்து இருபது கிலோ பண்ண போறோம். அதனால நானூறு கிராம் அளவுக்கு உப்பு வந்து எடுத்திருக்கோங்க. தூள் உப்பு தாங்க எடுக்கணும், கல் உப்பு எடுக்காதீங்க. கல் உப்பு எடுத்தீங்கன்னா தண்ணியில சரியா கரையாது. கரையாம இருந்துச்சுன்னா பரோட்டா மாவுல உள்ளே அப்படியே செட்டில் ஆயிடுங்க. அது அப்புறம் சாப்பிடும்போது சில டைம் கறிக்க ஆரம்பிச்சிடும். நானூறு கிராம் உப்பு வந்து தண்ணியில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா சக்கரை வந்து எடுக்கிறேங்க. சக்கரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோக்கு பத்து கிராம். நம்ம இருபது கிலோ பண்ண போறதுனா பார்த்தீங்கன்னா கரெக்டாக இரநூறு கிராம் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரையை வந்து எடுத்துக்கிறோம். இந்த சர்க்கரையில தாங்க மெயினான மேட்ரு இருக்கு. பரோட்டாக்கும் சரி தோசைக்கும் சரி நல்லா ப்ரௌனாக கோல்டு மாதிரி கிறிஸ்பியாக வருங்க இல்லையா, அதுக்கு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா சர்க்கரையை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் தோசை சுடுறீங்கன்னா சர்க்கரை ஆட் பண்ணி பாருங்க. பரோட்டாக்கும் சர்க்கரை ஆட் பண்ணீங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மைதா மாவு வந்து எடுத்துருக்குங்க. நான் சொன்னேன் இருபது கிலோ பரோட்டா பண்ண போறேன்னு, அது இந்த மைதா மாவை பொறுத்து தான் சொல்லுவாங்க. ஸோ ஒரு கிலோ மைதா மாவு பண்ணுற மாதிரினா ஒரு கிலோ எடுத்துக்கங்க. நான் இருபது கிலோ பண்ணுறதால இருபது கிலோ மைதா மாவு எடுத்து தண்ணியில் ஆட் பண்ணிக்கிறேங்க. தண்ணியில் ஆட் பண்ண உடனே நீங்கள் மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடணுங்க. இது வந்து மிஷின்ன்றதுனால இதை ஆட் பண்ண உடனே நாங்கள் மிஷின் ஆன் பண்ணி விட்டுருவோம். நீங்கள் வீட்டில் மிக்ஸ் பண்ணுற மாதிரினா கையால் வச்சு நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு சுற்றி விட்டுட்டே இருக்கணும். அதாவது ரொட்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். அது மாதிரி பண்ண பண்ண மாவு நல்லா எல்லா இடத்துலையும் வாட்டர் கூட மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமேட்டு அந்த மாவு எடுத்து நீங்கள் உருண்டை பிடிச்சி பார்க்கணுங்க. உருண்டை பிடிச்சி பார்க்கும்போது மாவு கரெக்டாக உருண்டையாக வரணும். அதே டைமில் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். அந்த ஸ்டேஜுக்கு வரும்போது மட்டும்தான் நீங்கள் நல்லா அதை பிசையறதை வந்து விடணுங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட மாவு வந்து நல்லா கிளியராக மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இந்த மாவு எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கலாம். அது பார்த்தீங்கன்னா இந்த மாவு எல்லாத்தையும் கட் பண்ணி உருண்டை உருண்டையாக பிடிப்பாங்க. இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா பீடான்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு உருண்டை பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அறுபதுலேருந்து எழுபது கிராம் எடுக்கணும். நாம வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அறுபது கிராம் வந்து எடுத்துக்கிறோங்க. முக்கியமான மேட்டர் என்னன்னா இந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நான் அழுத்து காட்டுற பாருங்க, ஒரு ஸ்பான்ச் எப்படி இருக்கும் அந்த மாதிரி நீங்கள் இதை கை வச்சு சும்மா லேசாக அழுத்தும் போதே நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்கள் பரோட்டாவும் சாப்பிட்றதுக்கு கிறிஸ்பியாகவும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி மாவு அப்படியே வேகாத மாதிரி இருக்கும். பரோட்டா ப்ராசஸில் இதுதாங்க ரொம்ப மெயினான மேட்ரு. என்னன்னா மாவு வந்து நல்லா ஊற வைக்கணும். அதாவது இந்த பீடா ஃபுல்லாக நல்லா ஊற வைக்கணுன்றதுனால மேலே ஃபுல்லாக எண்ணெயை வந்து தெளித்து ஊற்றுக்குங்க. நம்ம ஃபார்ச்சூன் ஆயில் எண்ணெயை வந்து மேலே நல்லா தூவி விட்டுக்கிறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டால்டா வந்து லைட்டாக எடுத்து கையில் வந்து பிசைஞ்சிக்கிறாங்க. பிசைஞ்சு அது ஃபுல்லாக எல்லா உருண்டை, அதாவது எல்லா பீடா மேலேயும் போகிற மாதிரி தடவி விட்டுக்கிறாங்க. இதுக்கப்புறம் பீடான்னு சொல்லப்படுற இந்த எல்லா உருண்டையும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் வந்து போட்டுக்கணுங்க. போட்டுட்டு இதை வந்து காற்று போகாத மாதிரி பேப்பரையோ இல்லை ஒரு ஒயிட் கிளாத்தோ வச்சு மூடிடணும். மூடினதுக்கு அப்புறமேட்டு தான் இந்த டால்டாவிலையும் எண்ணெயிலையும் பார்த்தீங்கன்னா இந்த பரோட்டா மாவு நல்லா சூப்பராக ஊற ஆரம்பிக்கும். சாஃப்ட்னஸ்க்காகவும் நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்காகவும் மினிமமாக ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து அதிகபட்சமாக நீங்கள் சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் கூட ஊற வச்சுக்கலாம். இப்போ இந்த பீடெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெயிலையும் டால்டாவிலையும் நல்லா ஊறிடுச்சு. இந்த பீடாவை எடுத்து எப்படி பரோட்டா வீசணுன்றதை நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்கணுமோ அதை பார்க்கணும்னு நினச்சின்னா கீழே ஒரு நாலாவது வீடியோ அஞ்சாவது வீடியோ போய் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து இருக்கும். ஸோ பரோட்டா வீசி எடுத்துட்டு நல்லா லேயர் லேயராக வர்றதுக்காக இது மாதிரி பரோட்டா வந்து சுற்றி சுற்றி வச்சுப்பாங்க. அதாவது பரோட்டா ஃபுல்லாக வீசி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி சுற்றி சுற்றி வச்சுக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா லேயர் கிளியராக வரும். சுத்தின மாவை எடுத்து இந்த சப்பாத்திலாம் உருட்டும் இல்லையா, ஸோ அதே மாதிரியே இந்த உருண்டை எடுத்து சப்பாத்தி உருட்டுற மாதிரியே உருட்டு கட்டையால வச்சு ஒரு ரெண்டு உருட்டு உருட்டி தோசைக்கல்ல எடுத்து போட்டுட்டு ரெண்டு பக்கமும் இதே மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர்ல கிறிஸ்பியா வர மாதிரி வந்திருக்கணுங்க. அப்பதான் பரோட்டா நல்லா வெந்து இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும். பரோட்டா வெந்ததுக்கு அப்புறமேட்டு ஒரு ஆறு பரோட்டா ஏழு பரோட்டா எடுத்து இது மாதிரி ஒன்றா சேர்த்து நல்லா நாலு பக்கமும் அடிச்சு போட்டு எடுத்தீங்கன்னா உங்க பரோட்டா நல்லா சாஃப்டாகவும் லேயராகவும் பக்காவாக ரெடி ஆயிடுங்க. ஸோ நம்மளோட பரோட்டா இதுதான், எப்படி ரெடி ஆயிருக்குன்னு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காம லைக் ஷேர் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேற ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கமெண்ட்ல கேளுங்க.